ஓகேங்க. நிலம் மெஷர்மெண்ட், லேண்ட்லாம் மெஷர் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு வீடியோ கிளிப் இன்றைக்கி பார்க்கலாம். சரிங்களா? சரி, நிலத்தெல்லாம் எப்படி மெஷர் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நிலத்தை எப்படி மெஷர் பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அடி கணக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறமாக சதுர அடி, அப்படி தான் கணக்கு பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒரு அடி அப்படின்னா என்னது அப்படின்னா, ஒரு அடி அப்படிங்கிறது 30 சென்டிமீட்டர் சேர்ந்தது தான் என்னது அப்படின்னா ஒரு அடி. அதாவது ஒரு அடி ஸ்கேல். நம்ம கடையில் போயிட்டு நம்ம ஆனால் ஸ்கேல் கொடுங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? ஒரு அடி ஸ்கேலா அரை அடி ஸ்கேலாப்பா அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ மாறி போச்சு. அப்போது லாங்குவேஜில் சொல்லுவாங்க ஒரு அடி ஸ்கேல் அரை அடி ஸ்கேல் தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு அடி அப்படின்னா என்னது அப்படின்னா, பெரிய ஸ்கேல், மஞ்சள் கலரில் ஒரு பெரிய ஸ்கேல் கொடுப்பாங்க இல்லையா? அந்த பெரிய ஸ்கேல் எவ்வளோ இருக்கும்? 30 சென்டிமீட்டர் இருக்கும். அதுதான் ஒரு அடி. அதுலேயே அரை அடி அப்படின்னா அதில் பாதி இருக்கு, 15 சென்டிமீட்டர் இருக்க மாதிரி ஒரு குட்டி ஸ்கேல் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ 15 சென்டிமீட்டர் இருக்க தான் என்னது அப்படின்னா அரை அடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு அடி அப்படின்னா 30 சென்டிமீட்டர் இருக்க மாதிரி பெரிய ஸ்கேல் கொடுக்குறாங்கல்ல, அது ஒரு அடி. அதிலே பாதி சின்ன ஸ்கேல் கொடுப்பாங்க இல்லையா, அது 15 சென்டிமீட்டர் இருக்க மாதிரியான அரை அடி ஸ்கேல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து நமக்கு வேறு என்ன தெரியணும் அப்படின்னா, சதுர அடி அப்படின்னா என்னென்னு தெரியும். ஓகேங்களா? ஒரு ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்னா என்னது அப்படின்னா, நான் ஒரு சதுரத்தில் எல்லா பக்கட்டும் ஒரு அடி, 4 பக்கட்டும் ஒரு அடி இருக்கிற மாதிரியான ஒரு சதுரம் தான் என்னது அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட். ஓகேங்களா? ஒரு ஸ்கொயரில் 4 பக்கட்டும் ஒரு அடி, அதாவது 30 30 சென்டிமீட்டர் இருக்க மாதிரியான ஒரு சதுரத்தை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு சதுர அடி. இதுதான். ஓகேங்களா? ஒரு சதுர அடிக்கு இவ்வளோ அமௌண்ட்டு அப்படி சொல்லுவாங்க. சென்னையில் ஒரு சதுர அடி எவ்வளோ கொடுக்குறோம்? நாங்கள் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு சதுர அடியை நாங்கள் 1200 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சதுர அடி 2000 ரூபாய் அப்படின்னுவாங்க, சொல்லுவாங்கல்ல. அந்த ஒரு சதுர அடி அப்படிங்கிறது என்னது அப்படின்னா ஒரு சதுரம். சதுரத்தில் எல்லா பக்கமும் ஒரு அடி இருக்கிற மாதிரி இருக்கிறதா என்னது அப்படின்னா ஒரு சதுர அடி. ஓகேங்களா? ஒரு டைல்ஸ் மாதிரியான ஒரு சேஃப், எல்லா பக்கமும் என்னது அப்படின்னா ஒரு அடி இருக்கிற மாதிரி இருக்கிறதா என்னது ஒரு சதுர அடி, ஒரு ஸ்கொயர் ஃபீட். ஓகேங்களா? அடுத்து நிலத்தை எப்படிலாம் சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு சென்ட் நிலம். ஓகேங்களா? ஒரு சென்ட்டுனா என்னது அப்படின்னா 435.6 ஸ்கொயர் ஃபீட். ஓகேங்களா? 435.6 ஸ்கொயர் ஃபீட். இது மாதிரி இதே மாதிரி ஒரு 430 தோராயமாக 436 ஸ்கொயர், இதே மாதிரி 436 ஸ்கொயர் சேர்ந்தது தான் என்னது அப்படின்னா ஒரு சென்ட் அப்படிங்கிறது. ஒரு சென்ட் நிலம் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஸ்கொயரில் 436 ஸ்கொயர் சேர்ந்தது தான் என்னது ஒரு சென்ட் நிலம். ஓகேங்களா? அதே சென்னை சைடில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு கிரவுண்டுன்னுவாங்க. ஒரு கிரவுண்டுனா என்னது அப்படின்னா, ஒரு கிரவுண்ட் அப்படின்னா 2400 ஸ்கொயர் ஃபீட் சேர்ந்தது தான் என்னது அப்படின்னா ஓகேங்களா? 2400 ஸ்கொயர் ஃபீட் சேர்ந்தது தான் என்னது அப்படின்னா, இது மாதிரி 2400 ஸ்கொயர் சேர்ந்தது தான் என்னது அப்படின்னா ஒரு கிரவுண்டு நிலம் அப்படின்றது. ஓகேங்களா? அடுத்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஏக்கர்னுவாங்க. ஒரு ஏக்கர்னா என்ன? ஒரு ஏக்கர் அப்படின்றது என்னது அப்படின்னா 100 சென்ட் சேர்ந்தது தான். ஓகேங்களா? ஒரு 100 சென்ட் நிலம் சேர்ந்தது தான் என்னது அப்படின்னா ஒரு ஏக்கர். இல்லை அப்படின்னா இதோட 2 ஜீரோ சேர்க்கணும் இல்லையா? இதை 100ஆல் பெருக்க போகிறீங்க அப்படின்னா இதோட 2 ஜீரோ சேர்த்துப்பீங்க. ஏக்கர் அப்படிங்கிறப்போ இதோட என்ன பண்ணுவீங்க, 100 மல்டிபிள் பண்ணும்போது இதோட 2 ஜீரோ ஆட் ஆகும் இல்லையா? 2 ஜீரோ ஆட் ஆகும்போது என்ன பண்ணுவீங்க, எத்தனை டிஜிட் தள்ளி பாயிண்ட், ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சிங்கன்னா கிடைக்குது இல்லையா வேல்யூ. இதுதான் என்னது அப்படின்னா ஒரு ஏக்கர். ஓகேங்களா? ஸ்கொயர் ஃபீட்டில் சொல்லணும் அப்படின்னீங்க அப்படின்னா பாருங்கள், ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது 100 சென்ட்டுன்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா 3560 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்படி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிலத்தை அளவு எடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இந்த சைடு ஒரு 40, இந்த சைடு ஒரு 40, இந்த சைடு ஒரு 40, இந்த சைடு ஒரு 40 அடி, 4 சைடும் 40 40 அடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட், இது எவ்வளோ சென்ட் இருக்கும், எவ்வளோ கிரவுண்டு இருக்கும், எவ்வளோ ஏக்கர் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஏரியாவை இதோட பரப்பளவு நீங்கள் கண்டுபிடிக்கணும். இது ஸ்கொயர் தானே, ஸ்கொயருக்கு பரப்பளவு வந்து ஏ ஸ்கொயர் இல்லைன்னா எல் இன்ட்டு பி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறப்ப என்ன கிடைக்கும், இது 40, இது 40, 40 இன்ட்டு 40 பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும், 1600. இதை நீங்கள் சென்ட்டுக்கு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா இதை 436ஆல் வகுங்க. இந்த வேல்யூவை 436ஆல் வகுக்கும் போது என்ன வேல்யூ கிடைக்குதோ அதுதான் சென்ட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு கிரவுண்டுக்கு வேணும் அப்படின்னா 2400ஆல் இந்த வேல்யூ வகுக்கும் போது உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் ஒரு அரை கிரவுண்டோட ஜாஸ்தி இருக்கும். இந்த கிடைக்கிற வேல்யூ, அதாவது 1600 இப்போ சென்ட்டுக்கு வேணும் அப்படின்னா இந்த சென்ட்டுனா 436ஆல் வகுங்க. வகுத்தா என்ன வேல்யூ கிடைக்குதோ அதுதான் அந்த சென்ட். ஓகேங்களா? தோராயமாக நீங்கள் இதை வகுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3.6 சென்ட், 3.5 சென்ட் அந்த மாதிரி கிடைக்கும். ஓகேங்களா? தோராயமாக சொல்கிறேன். நீங்கள் 1600 என்ன பண்ணுங்க அப்படின்னா 436ஆல் வகுத்து பாருங்கள். கிடைக்கிறது தான் என்னது அப்படின்னா அந்த சென்ட். அப்போது இந்த நிலத்தோட அளவு என்னது அப்படின்னா ஒரு 3 சென்ட், 3.5 சென்ட். ஓகேங்களா? கிரவுண்டு வேணும் அப்படின்னா இதை நான் 2400ஆல் வகுக்கணும், 2400ஆல் வகுக்கணும். ஒரு ஏக்கரில் வேணும் அப்படின்னா இந்த வேல்யூ என்ன பண்ணணும், 43,560ஆல் வகுக்கணும். ஓகேங்களா? இது ஒரு சின்ன பரப்பு. நீங்கள் இருக்க பெரிய பரப்பு அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வகுக்கும் போது என்ன வேல்யூ கிடைக்குதோ அதுதான் ஸ்கொயர் ஃபீட்லேயே வகுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் எக்ஸாம்பிளுக்கு இன்னொன்று சொல்கிறேன். இது வந்து சதுரம் மாதிரி இருக்கு இல்லையா? இது ஒரு செவ்வகம் சைஸில் இருந்துச்சு அப்படின்னா இந்த சைடு ஒரு 30, இந்த சைடு ஒரு 40, இந்த சைடு ஒரு 30, இந்த சைடு ஒரு 40 அப்படி எடுத்துக்கிட்டிங்க வச்சுன்னா என்ன கிடைக்கும்? L into B. ஓகேங்களா? செவ்வக சைஸில் இருந்துச்சு அப்படின்னா செவ்வகத்துக்கு பரப்பு என்னது? L into B. So 40 into 30. ஓகேங்களா? ஸோ 40 இன்ட்டு 30 அப்படின்னா இதுக்கு என்ன கிடைக்கும்? 1200ஆ? நாமும் 12. 1200 என்ன பண்ணுங்கள்? சென்ட்டுக்கு வேணும் அப்படின்னா 436ஆல் வகுங்க. அதுவே கிரவுண்டுக்கு வேணும் அப்படின்னா 2400ஆல் வகுங்க. அதுவே ஏக்கரில் வேணும் அப்படின்னா 43,560ஆல் என்ன பண்ணுங்கள்? வகுத்துருங்க. வகுத்தீங்கன்னா கிடைக்குது. அப்போ இதை 3066ஆல் வகுங்க. இதை வகுத்தா என்ன கிடைக்கும்? தோராயமாக நாமும் 12 இருக்காது. அப்போ 2 பாயிண்ட் தான் கிடைக்கும். 2 புள்ளி சம்திங். ஓகேங்களா? தோராயமாக 2.73 சம்திங் வருது. ஓகேங்களா? நீங்கள் இதை டிவைட் பண்ணி பாருங்கள். டிவைட் பண்ணி உங்களுக்கு என்ன வருதோ அதுதான் உங்களுக்கு தோராயமாக இவ்வளோ அளவு அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வேறு என்ன சேஃப் இருக்குது? இப்போது இது சதுரமாகவும் இல்லை செவ்வகமாகவும் இல்லை, நாலு நாலு மாதிரி ஒரு மூளைக்கு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? இது ஒரு 20 இருக்குது, இது ஒரு 30 இருக்குது, இது ஒரு 40 இருக்குது, இது ஒரு 50 இருக்குது. இப்படி எல்லாமே டிஃபர் சேஃபாக இருந்துச்சு அப்படின்னா இதை எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கும் எல் இன்ட்டு பிங்கிறது தான் ஃபார்முலா. இந்த ரெண்டு பேஜ் ஆப்போசிட்டாக இருக்கிறது என்ன பண்ணுங்க அப்படின்னா ப்ளஸ் பண்ணுங்கள். இதை ப்ளஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 60/2. ஓகேங்களா? அடுத்து இந்த ரெண்டு பேஜையும் ப்ளஸ் பண்ணுங்கள், 80 பை டிவைடர் 2. ஓகேங்களா? இது ரெண்டையும் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 30, இங்கிட்டு என்ன கிடைக்கும் அப்படின்னா 40. அந்த 30 40 பெருக்குங்க. பெருக்குனா என்ன கிடைக்குது? 1200 கிடைக்குதுங்களா? இதே என்ன பண்ணுங்க அப்படின்னா 436ஆல் வகுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்ட்டு கிடக்கும், என்ன கிடைக்கும். இதே நீங்கள் உங்களுக்கு என்ன கிரவுண்டுக்கு வேணும் அப்படின்னா 2400ஆல் வகுங்க. ஏக்கர் வேணும் அப்படின்னா அந்த வேல்யூலாம் கழுத்திங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ஏக்கர் எவ்வளோ சென்ட் அப்படின்னு கிடைச்சிடும். இதுவே உங்களுக்கு முக்கோணம் மாதிரி கிடச்சிச்சு அப்படின்னா இதுவே உங்களுக்கு முக்கோண சேஃபில் கிடச்சிச்சு அப்படின்னா பேஜ், இது ஏங்கிற பேஜ், இது பிங்கிற பேஜ், சிங்கிற பேஜ். முக்கோணத்தோட பரப்பு கண்டுபிடிங்க. முக்கோணத்தோட பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன, இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம்னு வச்சுக்கோங்க. இதுக்கு முக்கோணத்தோட பரப்பு கண்டுபிடிக்க நமக்கு ஃபார்முலா தெரியும். S into S minus A, S minus B, S minus C அப்படிங்கிறது பக்கம். ஓகேவா? ஏபிசிங்கிறது பக்கம். எஸ் அப்படிங்கிற வேல்யூ நீங்கள் கண்டுபிடிக்கணும் இல்லையா? அந்த எஸ்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க என்ன ஃபார்முலா அப்படின்னா A plus B plus C divided 3. ஓகேங்களா? மூணு பக்கத்தையும் என்ன பண்ணுங்கள், கூட்டி மூணால் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஸோட வேல்யூ கிடச்சிரும். எஸ்ஸோட வேல்யூ கிடச்சதுக்கு அப்புறமாக ஃபீட்டுக்கு கண்டுபிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஸ்கொயர் ஃபீட்டில் கிடைக்கிற வேல்யூ என்ன பண்ணணும், அடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா உங்களுக்கு கிரவுண்டில் வேணும்னா ஏக்கர் வேணுமா சென்ட் வேணுமா அப்படின்னு கால்குலேட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மெஷர் பண்ணி கேளுங்க. Thank you. Video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.